வந்து அவங்க கட்சி அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. இந்த tvk உடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் வந்து மக்கள் எல்லா அரசியல் நோக்கர்களும் நோக்கிட்டு இருக்காங்க. இப்ப கடந்த 15 ஆண்டுகளா வெளில வராம இருந்தாரு vijay. இப்ப வெளியில வர ஆரம்பிச்சிட்டாரு. நிவாரணம் அந்த 20 லட்சம் ரூபாயை போய் தர இருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது என்ன எல்லாத்தையும் பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க? அவர் அது அலுவலகத்துக்கு அவங்க அலுவலகத்துக்கு வர்றதை பத்தி நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு? உச்ச நீதிமன்றம் ஒரு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைத்து கரூர் அந்த துயர சம்பவத்தை விசாரிக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்காங்க. அது என்ன அதுல அவுட்கம் என்ன வருதுன்னு பார்ப்போமே.
சார், இந்த சென்னையில வழக்கறிஞரோட வாகனத்தை வந்து இருசக்கர வாகனம் வந்து திருமாவளவன் கார் வந்து அவரோட கார் வந்து மோதுற காட்சிகள்லாம் பார்த்தோம். இந்த நிலையில திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, என்னை வந்து முறைச்சாங்க, அதனால 4 தட்டு தட்டணும் அப்படின்னு அவங்க வாயில ஒப்புக்கொண்டார். இதுல வந்து போலீஸ் வந்து அவங்க வழக்கு பதிவு பண்ணலன்னு ஒரு குற்றச்சாட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவரு நான் தட்டுனேன்லாம் சொல்லல, நீங்க கதை விடாதீங்க. இப்போ ஒரு தலைவர் போயிட்டு இருக்கோம், இப்போ நாங்களே போறோம், சில தொண்டர்கள் உணர்ச்சி மிகுதியால யாரோ ஒருவர் வந்து வழிமறித்தாலோ இல்லை வாகனத்தில் அடிபட்டாலோ அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்றப்ப தலைவர்கள் அமைதியாக இருந்தாலும் தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களிடம் கைகலப்புக்கு செல்வது எல்லா கட்சியும் நடக்குது. அதை நான் நியாயப்படுத்துறேன். அதே நேரத்தில் தலைவர்களாக இருப்பவர்கள், அதுக்கு தானே நம்மளை தலைவர்களாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு தலைவர்கள் அதை தடுத்து நிறுத்தி அந்த பாதிக்கப்பட்டவருக்கு அந்த அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவரை பாதுகாத்து அனுப்பியிருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு எங்கள் வண்டியில் அவர் வந்து இடிபட்டு அவர் முறைத்த காரணத்தினால் 4 தட்டு தட்டாங்கன்னு சொல்றது திருமாவளவன் போன்ற ஒரு சீசன்டு பொலிட்டிஷியனுக்கு அது நல்லதல்ல, அழகல்ல என்று தான் நான் பார்க்கிறேன். அது ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும்.
ஆனா சட்டசபையில
இதுல போலீஸ் சட்டப்படியான
ஆமாங்க, கடந்த ஆட்சிகளில் வாங்கின கடனுக்கு தொடர்கின்ற ஆட்சி அது கடன் கட்டுவது கட்டிதான் ஆகணும். இப்போ 26க்கு பிறகு ஒரு புதிய அரசு அமைந்தால் இதுவரை கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி கடன் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கான வட்டியையும் அவர் கட்ட வேண்டும். குடும்பமானவரை கடனை அதிகரிக்காமல் இந்த இலவசமாக அதை கொடுக்கிறோம் இதை கொடுக்கிறோங்கிற பேர்ல வளர்ச்சியை மனதில் வைத்து இலவசங்கள் தேவையானவற்றிற்கு மிகவும் பின்னடைந்தவர்களுக்கு உண்மையிலேயே தேவையானவர்களுக்கு அந்த இலவசங்களை வழங்க வேண்டும். அதுதான் வருங்கால வளர்ச்சிக்கு நல்லது. இன்றைக்கு தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக நாம் பல ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறப்ப அது வந்து அன்றைக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஒரு தொலைநோக்கு பார்வையில் அது கடனை தான் அதிகமாக்கிட்டு போவோம். இன்னும் வருங்காலத்தில் இப்போ 26ல தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதிகளை எல்லா கட்சிகளும் வாரி வழங்காமல் வருங்கால சந்ததியின் வளர்ச்சியையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியையும் மனதில் கொண்டு தேர்தல் வாக்குறுதிகளை, குறிப்பாக இலவசங்கள் திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.